இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பவானி ஆறு. அதாவது பவானி ஆறு வந்து எந்த இடத்துல இருக்குதுன்னா இந்த இடம் வந்து கொடிவேரியிலேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டோம்னா காசிபாளையம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த காசிபாளையங்கிற ஊர்லேருந்து கொஞ்சம் தூரம் வந்தோம்னா உள்ள ஆற்றை ஒட்டி வந்தோம்னா நேரம் முதல்ல ஒரு வாய்க்கால் வரும். அந்த வாய்க்கால் தாண்டி கொஞ்சம் தூரம் கழித்து வந்தோம்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஆறுக்கு ஆற்றுல வந்துட்டு பெண்கள் ஆண்கள் என எல்லாருமே குளிச்சுட்டு இருக்கிறாங்க. குழந்தைங்க எல்லாருமே வந்துட்டு குளிச்சுட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாமே குளிச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்துட்டு இங்கே வந்து நம்மளுக்கு வந்துட்டு எந்த ஒரு இதுவும் இல்லை. அதனால் பாதுகாப்பான இடம்தான். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஆறு வந்து ஃபுல்லாக தண்ணி வரும்போது அது வரைக்குமே போகும். இப்போ வந்துட்டு ஓரளவுக்கு தண்ணி வருது. இருந்தாலும் முதல்ல இருந்ததை விட அதிகமாக தண்ணி வருது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு பவானி ஆறு. பவானி ஆறு வந்து பவானி சாகர் டேம்லேருந்து திறந்துட்டு இப்போ வந்துட்டு கொடிவேரி வந்து கொடிவேரியிலேருந்து இப்போ நம்ம இங்கே வருது. அப்படியே இந்தல பார்த்தீங்கன்னா அப்படியே அந்தல சைடு உங்களுக்கு வாழைத்தோப்பு எல்லாம் அப்படியே வாழைத்தோப்பு பாருங்கள், எல்லாமே பாருங்கள். பார்த்தீங்கன்னா சுற்றியுமே வாழைத்தோப்பு இருக்குது. ஆற்றுல வந்து தண்ணி வந்து முதல்ல இருந்ததை விட கொஞ்சம் அதிகமாக போகுது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அதாவது ஆற்றோட இந்தல கரை, அந்தல கரையில் வந்துட்டு இதாக இருக்குது. ஆனால் இந்தல கரையில் தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் போகுது. அந்தல கரை வரைக்கும் முட்டிட்டு தான் போகுது. ஆனால் இந்தல வந்துட்டு இன்னும் அது வரைக்குமே போகும். அந்தளவுக்கு மிகப்பெரிய ஆறு இது பவானி ஆறு. தண்ணி ஃபுல்லாக வந்ததுன்னா இந்த அதாவது வாட்டர் டேங்க் குடிநீருக்காக பயன்படுத்துகிற இந்த தண்ணியும் கூட கண்டிப்பாக இந்த டேங்கையும் கூட மூடி தான் போகுது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஆறு இது பவானி ஆறு. பார்த்தீங்கன்னா இப்போது பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ ஆற்றுல வந்துட்டு குளிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கேருந்து பார்த்தாலே எல்லாமே தெரியுது. பயங்கரமாக எல்லாம் நீச்சல் அடிக்கிறாங்க. பார்த்தாலே சின்ன குழந்தை முதல் கொண்டு எல்லாருமே நீச்சல் அடிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஆற்றுல வந்துட்டு தண்ணி இப்போ ஓரளவுக்கு வருது. கொடிவேரியில் வந்துட்டு மிகப்பெரிய கூட்டமாக இருக்கிறதுனால மக்கள் வந்து இங்கே வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஆற்றுல வந்து குளிச்சுக்கலான்னு. என்ன அங்கே அருவி மாதிரி கொட்டு அதில் மட்டும் நின்று குளிக்க முடியும். ஆனால் அதில் மற்றது எல்லாமே இதே மாதிரி தான் அங்கேயுமே இடம். அதனால் எல்லாருமே இங்கே வந்துடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்துட்டு கொடிவேரிக்கு இந்த காசிபாளையம் வந்து காசிபாளையத்துலேருந்து உள்ளே வர்ற வழி. இப்போ பார்த்தீங்கன்னா ஆற்றுக்குள்ளே வரைக்கும் எல்லாம் வண்டி கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாங்க. வண்டி கொண்டு வந்து நிறுத்தி இப்போ ஆற்றுக்குள்ளாரையே வந்து எல்லாம் நீச்சலும் அடிக்கிறாங்க. பாருங்கள் இதை வந்துட்டு. ஆனாலும் இந்த ஆகாய தாமரையோட தொந்தரவு தான் எல்லா ஆற்றுலேயுமே ஒரே எல்லா ஆற்றுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆகாய தாமரை வந்து ரொம்ப இடைஞ்சல் பண்ணுது.
இப்போ ஆனால் இந்த தண்ணி போகிற இடத்துலலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம குளிக்கிற அளவுக்கு, நின்று குளிக்கிற அளவுக்கு எல்லாம் வசதியாக தான் இருக்குது. ஆழமெல்லாம் எதுவும் கிடையாது. இப்போ கிட்டத்தட்ட நம்ம நின்னோம்னா முழங்கால் அளவுக்கும் கூட வராது தண்ணி. செல்வா எந்திரிச்சு நில்லு. ஏ செல்வா எந்திரிச்சு நில்லு. இப்போ பார்த்தீங்கன்னா முழங்கால் அளவுக்கும் கூட தண்ணி இல்லை. நீங்கள் பார்த்தாலே தெரியுது, தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக தான் போயிட்டுருக்குது. ஆழமெல்லாம் எதுவும் இல்லை, தண்ணி கம்மியாக இருக்குது. ஆனால் இருந்தாலுமே நாம் கொஞ்சம் சேஃப்டியாகவும் குளிச்சுக்கணும். பார்த்தீங்கன்னா இப்போது இப்போ ஆற்றுல வந்துட்டு ஒரு சில இடத்துல ஆழம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ அந்த குழந்தைகள் எல்லாமே அங்கே போய் நீச்சல் அடிக்கிற மாதிரி பார்த்தா அங்கே அவங்களுக்கே கீழெல்லாம் நின்றுட்டு தான் இருக்கிறாங்க. அவங்கள யாருக்குமே தண்ணி முழுகிற அளவுக்கெல்லாம் எதுவுமே இல்லை. ஆழமெல்லாம் எங்கேயுமே இருக்காதாட்டத்தை தெரியுது பார்த்தாலே. அவங்க யாருமே நின்றுட்டு தான் இருக்கிறாங்க. பெண்கள் முதல் கொண்டு குழந்தைகள் முதல் கொண்டு எல்லாம் நின்றுட்டு தான் இருக்கிறாங்க. அந்தளவுக்கு ஆழமெல்லாம் எதுவும் இல்லை, பார்த்தாலே தெரியுது. நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்கன்னா, இந்த காசிபாளையத்துலேருந்து உள்ளே வந்தீங்கன்னா பவானி ஆற்றுல வந்துட்டு நீங்களும் சந்தோஷமாக குளிச்சுட்டு போகலாம். ஏன்னா கொடிவேரியில் வந்துட்டு இப்போ பள்ளிக்கூடம் லீவுங்கிறதுனால சரியான கூட்டம். அதே நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா.